நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
புட்டின் வருகையையொட்டி டெல்லியில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. புட்டினுக்கான பாதுகாப்பு வளையத்தின் வெளிப்புறத்தை டெல்லி போலீசார் கவனிக்கும் நிலையில் உள்வட்டார பாதுகாப்பை புட்டினின் சொந்த பாதுகாப்பு குழுவினரே கையாள இருக்கிறார்கள். ரஷ்ய அதிபர் பிரதமர் மோடியை சந்திக்கும் போது மட்டும் SPG பாதுகாப்பு வழங்க இருக்கிறார்கள். புட்டின் தங்கவிருக்கும் ITC Maurya நட்சத்திர ஹோட்டலின் சந்திரகுப்தா சூட் அறை முழுவதுமாக சானிடைஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விடுதியின் மூலை முடுக்கெங்கும் ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனையை மேற்கொண்டனர். புட்டின் செல்லும் இடங்கள் அனைத்திலும் ஏற்கனவே கண்காணிப்பு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.